தைக்கணும். ஜாய் இப்படியே தைச்சோம்னா திக்னஸாக இருக்கும். நம்ம மடித்து ஹெம்மிங் பண்ணுற வரலையும் நம்ம மடிப்போம், அப்போ திக்னஸாக இருக்கும். என்ன பண்ணணும், இந்த இடத்துல வந்து பிரித்து வச்சுக்கணும். பிரிச்சுட்டு இப்படி நல்லா கீறிட்டு கரெக்டாக இந்த இடத்து ஓரமாக இப்படி ஸ்டிச் பண்ணணும். இப்படி நம்ம உள்ளே இப்படி வச்சுட்டு வச்சுட்டு டேர்ன் பண்ணிக்கணும், இல்லாட்டி சுருக்கம் அடிக்கும். இந்த அளவு வந்து ஒரே அளவாக தான் இருக்கணும். இந்த ப்ரெஷர் போட்ட அளவு கால் இன்ச்சு தான் இருக்கணும். இப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கனால ஸ்பீடாக தைக்கிறோம். இங்கே பாருங்கள், இப்போ அங்கே எப்படி பேக் சைடு வந்து இந்த ஷோல்டர் வந்து ஸ்டிச் பண்ண பகுதி பேக் சைடு வந்துச்சா அதே போல் இதுவும் பேக் சைடு தான் போகும். உள் பக்கம் போகணும், ஃப்ரண்ட் சைடு வரக்கூடாது. வந்துச்சுன்னா ஷோல்டர் சரிஞ்சிடும்.
மாமி சிரிச்சா மல்கோவா, பாய விரிச்சா பால்கோவா.
ஹாஃப் இன்ச்சு விட்டு இந்த இடத்துல என்ன பண்ணி குட்டி குட்டியாக நாச் பண்ணணும். நாச் பண்ணி என்ன க்ளோஸ் பண்ணணும். இந்த இடத்துல நூலுகிட்ட வந்து பற்றக்கூடாது. ஸ்டிச் பண்ண எடுத்துட்டு அது பக்கத்தில் தான் வரணும். இது வந்து குட்டி குட்டியாக நெருக்கமாக நாச் பண்ணணும். கட் பண்ணிவிட்டா தான் நம்ம வளைக்கும் பொழுது திருப்பும் உள் பக்கமாக திருப்பும் பொழுது நல்லா வளைஞ்சு கொடுக்கும். வளைவான இடத்துல மட்டும் கட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லா பக்கமே கட் பண்ணிட்டோம்னா நம்ம திருப்பும் பொழுது ஈஸியாக இருக்கும். இந்த கழுத்து வளைவு இதில் நிறைய ஸ்டெப் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ கீறிட்டு என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த எட்ஜு ஓரமாக
வெள்ளக்காரன் காலத்துல அத்தைய பார்த்து அப்பவே அந்த காத்து விட்ட இல்ல மாமனை பார்த்தேன். அந்த காரி குளிக்கையில் மச்சத்தை பார்த்து அப்பவே இல்லையே உன்னைய
இப்படி ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ உங்களுக்கு சமமாக மடிக்க முடியல அப்படின்னாலும் இப்படியும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம இந்த எட்ஜு திரும்பாமல் இருக்கும். இங்க பாருங்க,
ஆட்டமா சமந்த குட்டி ஆட்டமா குமரக கூட்டமா கப்பா குட்டு ஆட்டமா
லைனிங் ப்ளவுஸில் நம்ம இப்படி பீஸ் கொடுத்து தைச்சா தான் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த பீஸ் கொடுக்காம அப்படியே நம்ம வெளிப்பக்கமாக லைனிங்கை இதையும் ஒன்றா வச்சு திருப்பிட்டு அப்படியேவும் நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அது வந்து எம்ப்ராய்டரி போடுறதுக்கு அது கரெக்டாக இருக்கும். இந்த எம்ப்ராய்டரி போடலனாலும் இப்படி தைக்கலாம். இது வந்து சில பேர் விரும்புவாங்க, பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அதனால் இப்படி தைக்கிறேன் நான். முன்னாடிலாம் அப்படியே தைப்பேன். அப்போ ஒரு ஜென்ஸ் டெய்லர் சொன்னார், எல்லா லேடிஸும் இப்படி தான் தைக்கிறீங்க, இது வந்து எம்ப்ராய்டரி போடுறது ஆரி ஒர்க் போடுறது மட்டும்தான் அந்த மாதிரி தைக்கணும். இப்போ ஃபினிஷிங் இப்படி கொடுத்தா தான் உங்களுக்கு அழகாக இருக்கும் நெக் பார்க்கறதுக்கு. பேக் சைடு ஃபினிஷ் பண்ணணும், ப்ளவுஸ் போடுறப்போ அப்படி தான் இருக்கும் அப்படின்னாரு அவரு. அதனால் அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணுவேன், இப்படி தான் தைப்பேன். இப்போ மறுபடியும் என்ன பண்ணுவேன், வந்து எட்டு தையல் இந்த மாதிரி போட்டுக்குவோம். அப்போ தான் வந்து உள்பக்கம் மடங்கும் போது இது இப்படி தெரியும், நீட்டாக இருக்கும் மடங்கும். இப்போ நம்ம மடங்கும் பொழுது இங்கே பாருங்க, கரெக்டாக நம்ம காலையில தைச்சோம் பார்த்தீங்களா, அதே அளவு தான் வரும். கரெக்டாக தையல் தைச்சோம்னா அது பக்கத்துலேயே அது மேலேயே தான் தைக்கணும். இது மேலே பற்றக்கூடாது, மெயின் ப்ளவுஸ் மெயின் பீஸில் பற்றக்கூடாது. இங்கே பாருங்க, இப்படி இருக்குல்ல, இது என்ன பண்ணணும், இந்த கழுத்து பீஸ் இருக்கு பார்த்தீங்களா தைச்சது, இன்னும் கொஞ்சம் தைக்கலாம். அப்புறமா இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃபுல்லாக அப்படி கவர் ஆகணும். இதை ஒட்டி இது வந்து பீஸ் அடியில் போயிடணும். இப்போ மேலே மட்டும் தைப்போம்.
அதுதான் தெரியுமா?
போதும். இது பாருங்க, அப்படி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இது என்ன பண்ணணும், இந்த ப்ளவுஸ் மேலே இப்படி படாமல் இந்த பீஸை வந்து மெதுவாக இப்படி கட் பண்ணுவோம். கீழே வந்து ப்ளவுஸில் டச் பண்ணிடக்கூடாது சிசர். இப்படி கட் பண்ணி எடுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம், இப்படியே வந்து ஹெம்மிங், இப்படியே ஹெம்மிங் பண்ணாலும் பண்ணிக்கலாம், அல்லது ஸ்டிச் பண்ணாலும் டபுள் ஸ்டிச் போடலாம். மேலே ஒரு ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் கீழே ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்படி தான் தைக்கணும், சரிங்களா? இப்போ நான் கட் பண்ணி ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஹெம்மிங் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். Thank you. இங்கே பாருங்க, இந்த கலர்ஸ்கிட்ட வளைவான பகுதி இருந்துச்சுன்னா கொஞ்சம் லூஸ் விட்டுருணும். அப்படி.